ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய டெஸ்ட் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரசியலமைப்பு உருவாக்கம் இதை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியலமைப்பு சட்டம் எப்படி எழுதப்பட்டது, அரசியல் நிர்ணய சபைனா என்ன, அதில் எத்தனை பேர் இருந்தாங்க, எப்படியெல்லாம் சட்டம் எழுதுனாங்க, சட்டத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட் எல்லாமே ஸ்கூல் புக்கில் பல இடங்கள் இருக்குதுங்க. புதிய சமச்சீர் புத்தகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க, பத்தாம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க, பன்னெண்டாம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க, பழைய சமச்சீர் புத்தகத்தில் ஏழாம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த எல்லா இடத்துல இருக்கிறதையும் நம்ம கம்பைன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஒரு கேள்வி தான் இருக்குதுங்க, அதிகமாகலாம் கிடையாது. இந்த முப்பத்தி ஒரு கேள்வியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி எக்ஸாமில் வரும். ஸோ இந்த முப்பத்தி ஒரு கேள்வியையும் டெப்த்தாக பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, பட் நாங்கள் கேட்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. நாங்கள் நிறைய வீடியோக்களை தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் வீடியோவை போட முடியாது. இருந்தாலும் நீங்கள் வீடியோவுக்கு லைக் போடுறது, வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுறது, இதன் மூலமாக இன்னும் எங்களை பூஸ்டப் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கு நன்றி. இனியும் தொடர்ந்து அதே மாதிரி பண்ணிவிடுங்க. நாங்களும் நிறைய வீடியோக்களை தொடர்ந்து கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். சரிங்களா? சரி, ஓகே, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைய முதல் கேள்வியை பாருங்கள். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எது? அரசியலமைப்பு அப்படிங்கிற கான்செப்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நாட்டில் உருவாச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை அமெரிக்காவில் தான் உருவாச்சு. இது பத்தாம் வகுப்பில் இருக்குதுங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கூற்று: இந்திய அரசியல் நிர்ணய சபையில் மொத்தம் முன்னூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள் இருந்தனர். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழுவின் பரிந்துரைப்படி அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. பாருங்க, ஏதாவது தப்பு இருக்கா, சரியாக இருக்கா, சரியான விளக்கமா கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து ஏ தான் சரி. கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அமைச்சரவை தூதுக்குழுன்னு சொல்லுவாங்க, கேபினட் தூதுக்குழுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து உருவாக்க சொன்னாங்க, அதனால் உருவாக்குனாங்க. அதில் தான் முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அப்போ கரெக்டான விளக்கம் தான். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டுருச்சு. அந்த சபையுடைய முதல் கூட்டம் நடைபெற்ற நாள், முதல் கூட்டம் எப்போ நடந்தது? இதை வந்து டைரெக்டாகவே முந்தைய ஆண்டுகளை கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதில் தான் முதல் கூட்டம் நடந்தது. அடுத்தது நான்காவது கேள்வியை பாருங்கள்.
கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. இங்கேயும் கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, கூற்று ஒன்று, அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தின் பொருள் தற்காலிக தலைவர் தேர்வு. முதல் கூட்டம் நடந்தது. எப்போ நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதில் நடந்தது. அந்த முதல் கூட்டத்தில் அதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவர் தேர்வு. காரணம் என்ன? டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக்கியவர் ஆச்சாரிய ஜே பி கிருபாலினி ஆவார். இந்த ரெண்டு கூற்றும் சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. தற்காலிக தலைவராக வந்தது யாருங்க? சச்சிதானந்த சின்ஹா வந்தார். இவரை யார் பரிந்துரை பண்ணாங்கன்னா ஆச்சாரிய ஜே பி கிருபாலினி, இவர் தான் பரிந்துரை பண்ணியிருப்பார். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, எது தவறுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்க. முதல் கூற்று, அரசியல் நிர்ணய சபையில் மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள் இருந்தனர். இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், அப்போ இது ஓகே தான். அடுத்து பாருங்க, அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் நேரடி வாக்கெடுப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவங்க எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா நேரடி தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. மூன்றாவது கூற்று, பத்து லட்சத்துக்கு ஒருவர் என்ற வீதத்தில் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு உறுப்பினர் அப்படிங்கிற விதத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து கூற்று நான்கு, அப்படி பார்க்கும்போது இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண உறுப்பினர்களும் தொண்ணூற்றி மூன்று சுதேச அரச உறுப்பினர்களும் இருந்தனர். இந்த கூற்றுகளில் ஏதோ தப்பு இருக்குது, கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? பி தான் தவறு. அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் மறைமுக தேர்தல் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, நேரடி தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படலை. அப்போ இது தவறு. அடுத்தது ஆறாவது கேள்வியை பாருங்க. அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். முன்னாடி நம்ம பார்த்தோம், தற்காலிக தலைவரை பார்த்தோம், டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. நிரந்தர தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவராக இருந்தவர்கள். அதாவது தலைவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நம்ம பார்த்துட்டோம். துணைத் தலைவர்களாக ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை H C Mukherjee, V T Krishnamachari. இந்த ரெண்டு பேரும் தான் துணைத் தலைவர்களாக இருந்தாங்க. அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. அரசியல் நிர்ணய சபையில் இருந்த பெண்களின் எண்ணிக்கை. மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர் இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். இதில் பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேருன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எங்கே இருக்கும்னா ஆறாம் வகுப்பில் இருக்குங்க. விடையை பார்க்கலாங்களா? பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. மூன்று கூற்று கொடுத்துட்டு அதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க. கூற்று ஒன்று, ஏழு பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது. ஏழு பேரை வச்சு அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவை உருவாக்கியிருக்காங்க. கூற்று இரண்டு, சட்ட வரைவு குழுவின் தலைவராக அம்பேத்கர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கூற்று மூன்று, சட்ட வரைவு குழுவின் துணைத் தலைவராக பி என் ராவ் நியமிக்கப்பட்டிருக்காரு. பாருங்க, எல்லாமே சரியா? ஏதாவது தப்பு இருக்கா? விடையை பார்க்கலாங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று இரண்டு மட்டும் சரி, கூற்று மூன்று தவறு. என்ன அப்படின்னா, அதாவது பி என் ராவ் வந்து துணைத் தலைவராக நியமிக்கப்படலை, ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். ஸோ இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோசகர், சரிங்களா? துணைத் தலைவர் கிடையாது. அடுத்து பத்தாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் நியமனம் செய்யப்பட்ட நாள். இது எங்கே இருக்கும்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் ஏழாம் வகுப்பில் இருக்குதுங்க. என்னைக்கு நியமனம் பண்ணாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தலைவராக அம்பேத்கர் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்தது பாருங்கள், பதினொன்றாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் பொருந்தாதவர் யார்? அதாவது கீழே பார்த்தீங்கன்னா நாலு பேர் கொடுத்துருக்காங்க. நாலு பேரில் ஒருத்தர் பொருந்தாதவர் யாருன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து வரமாட்டார். K M Munshi, T T Krishnamachari, N Madhavrao இவங்கெல்லாம் வரைவு குழுவில் உறுப்பினராக இருந்தவங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து உறுப்பினராக இல்லை. அடுத்து பன்னெண்டாவது கேள்வியை பாருங்கள். அரசியலமைப்பு சட்டம் தயாராக எடுத்துக்கொண்ட நாட்கள், அதாவது உருவாக்க எத்தனை நாட்களை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பழைய சமச்சீர் புத்தகத்துலையும் இருக்குது, புதிய சமச்சீர் புத்தகத்திலும் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? இரண்டு வருடம் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் ஆனது. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு வருஷம் ஆயிருக்கு, பதினோரு மாதம் ஆயிருக்கு, பதினெட்டு நாள் ஆயிருக்கு சட்டத்தை தயாரிக்கிறதுக்காக. அடுத்தது பதிமூன்றாவது கேள்வி பாருங்கள். அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? அரசியல் நிர்ணய சபையுடைய கூட்டத்தொடர் எத்தனை நாள், நாள் கணக்கில் கேட்டிருக்காங்க. இது வந்து டுவெல்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இல்லை டென்த்து தான், டென்த்து. விடையை பார்க்கலாங்களா? பதினோரு அமர்வுகளாக நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெற்றிருக்கிறது. பதினான்காவது கேள்வி, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் விவாதங்களின் தொகுப்பு எத்தனை தொகுதிகளை கொண்டது? இது வந்து டுவெல்த்துங்க. விவாதங்களின் தொகுப்பு எத்தனை தொகுதி கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. டுவெல்த்தில் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? பன்னெண்டு தொகுதிகளை கொண்டது. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி கலந்துரையாட எடுத்துக்கொண்ட நாட்கள். சட்டத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? இதை வந்து வச்சுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணியிருப்பாங்களே. அப்போ கலந்துரையாட எத்தனை நாட்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பழைய சமச்சீர் புத்தகம் செவன்த்துங்க. விடை நூற்றி பதினாலு நாட்கள். அடுத்து பதினாறாவது கேள்வி, இது ரொம்ப எளிமையான கேள்விதாங்க. இந்திய அரசியலமைப்பின் தந்தை, அரசியலமைப்பின் சிற்பி, அரசியலமைப்பின் தந்தை அரசியலமைப்பின் சிற்பி என அறியப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து முந்தைய ஆண்டுகளை டைரெக்டாகவே கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? Doctor B R Ambedkar.
அடுத்த கேள்வியை பாருங்கள். பதினேழாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். அரசியலமைப்பு சட்டத்தை எப்போ கையெழுத்திட்டு ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கையெழுத்திட்டு ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. அடுத்தது பதினெட்டாவது கேள்வியை பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கையொப்பமிட்டு ஏற்றுக்கொண்ட உறுப்பினர்கள் எத்தனை பேர்? அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டது எத்தனை பேர் கேட்டிருக்காங்க. இது வந்து டென்த்துங்க. விடையை பார்க்கலாங்களா? இது வந்து டுவெல்த்துங்க. இரநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு ஏற்றுக்கொண்டனர். பன்னெண்டாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. பத்தொன்பதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது இருந்த பாகங்கள் எத்தனை? கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டாங்களா? அப்போ எத்தனை பாகம் இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இருபத்தி ரெண்டு பாகம் முந்நூற்றி தொண்ணூத்தைந்து சட்டப்பிரிவுகள் இருந்தது. இருபத்தி ரெண்டு பாகம் இருந்தது, முந்நூற்றி தொண்ணூத்தைந்து சட்டப்பிரிவுகள் இருந்தது. அடுத்து இருபதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அப்போ இருந்த அட்டவணைகள் எத்தனை? எத்தனை அட்டவணைகள் இருந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை எட்டு அட்டவணைகள் இருந்தது. அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்கள். கூற்று ஒன்று, பிரேம் பெகாரி நரேன் ரைசடா என்பவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கையால் எழுதினார். இவர் கையாலேயே எழுதியிருக்காரு. கூற்று இரண்டு, அவரால் பிரெஞ்சு பாணியில் வடிவத்தில், அதாவது பிரெஞ்சு பாணி வடிவத்தில் எழுதப்பட்டது. பாருங்க, கூற்று ஒன்று கூற்று இரண்டு சரியான்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று இரண்டு தவறு. ஏன்னா இவர் எழுதிய வடிவம் வந்து பிரெஞ்சு பாணி கிடையாது, இத்தாலிய பாணி, இத்தாலிய ஸ்டைலில் அவர் எழுதியிருப்பார். சரிங்களா, நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள், ஒரிஜினல் காப்பிங்க, ஒரிஜினல் காப்பி நாடாளுமன்ற நூலகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. கூற்று ஒன்று. கூற்று இரண்டு, எப்படி பாதுகாக்கிறாங்க? அம்மோனியம் வாயு நிரப்பப்பட்ட பெட்டியில் பாதுகாக்கப்படுகிறது. இது ஆறாம் வகுப்பில் இருக்குதுங்க. விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று மட்டும்தான் சரி, இரண்டில் என்ன தவறுனா ஹீலியம் அப்படிங்கிற வாயு, சரிங்களா, இதை கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. ஹீலியம் அப்படிங்கிற வாயு நிரப்பப்பட்ட பெட்டிகளில் வச்சு தான் பாதுகாத்துட்டு இருக்காங்க. அப்போ கூற்று ஒன்று தான் சரி, கூற்று இரண்டு தவறு.
இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் நடைமுறைக்கு வந்தது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் லாகூர் காங்கிரஸ் மாநாடாகும். பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் ஜவஹர்லால் நேரு தலைமையில் லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் ஒரு நாளை பூரண சுயராஜ்ய தினமாக கொண்டாடலான்னு முடிவு பண்ணாங்க. அந்த நாளுடைய நினைவாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இது அடுத்த கேள்வியாகவும் வந்திருக்கு பாருங்க. இருபத்தி நான்காவது கேள்வி, பூரண சுயராஜ்ய நாள் என்று கொண்டாடப்பட்டது? பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் தான் கொண்டாடப்பட்டது. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட தினம் என்று கொண்டாடப்படுகிறது? அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் தான் அரசமைப்பு சட்ட தினம் என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஆறு அன்று கொண்டாடப்படுகிறது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கிட்டாங்க. அதை தான் அரசமைப்பு சட்ட தினம், அரசமைப்பு தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, அரசியல் நிர்ணய சபை கடைசியாக கூடிய நாள் என்னைக்கு கடைசியாக கூடினாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலில் கடைசியாக கூடினாங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இது ஸ்கூல் புக்கில் இருக்குதுங்க. விடையை பார்க்கலாங்களா? நூற்றி ஐந்து முறை திருத்தப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எத்தனை நாடுகளின் அரசமைப்பு சட்டத்தை வாசித்து உருவாக்கப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி உருவாக்கியிருக்காங்க? வெளிநாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை படித்து அதில் இருக்கிற சிறப்பு அம்சங்களை வச்சு தான் உருவாக்கியிருக்காங்க. எத்தனை நாடுகள்னு பார்த்தீங்கன்னா அறுபது நாடுகள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஆன மொத்த செலவு எவ்வளோ ரூபா செலவாச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவானது. அடுத்து முப்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. எந்த நாட்டிலேருந்து எந்தெந்த அம்சங்களை நம்ம எடுத்தோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். இதை பொருத்தும் போதே இன்னொரு தகவலையும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து இரவு வந்து குடியுரிமை அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து வீடியோ வரும். நாளைக்கு டெஸ்ட்டு நீங்கள் படிச்சுட்டு வந்துடுங்க. குடியுரிமை டென்த்தில் இருக்கும், எயித்தில் இருக்கும்.
டைம் வந்து கரெக்டாக சொல்ல முடியாதுங்க, ஒன்பது மணிக்கு மேலே வீடியோ வரும். சரி, விடையை பார்க்கலாங்களா? ஜெர்மனியிலிருந்து நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமை பறிப்பு, இது நம்ம எடுத்திருக்கோம். தென்னாப்பிரிக்காவிலிருந்து அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்யும் முறை, அதை நம்ம எடுத்திருக்கோம். அமெரிக்காவிலிருந்து அடிப்படை உரிமைகளை நம்ம எடுத்திருக்கோம். அயர்லாந்திலிருந்து அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் எடுத்திருக்கோம். கனடாவிலிருந்து மாநில ஆளுநர்கள் நியமனம், இது நம்ம எடுத்திருக்கோம். இதுதான் ஆன்சர். அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, முப்பத்தி ஒன்றாவது கேள்வியை பாருங்கள். நாடுகள் எந்த நாட்டிலேருந்து எந்த முறையை நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதையும் கரெக்டாக பொறுத்துனா போதும். இதை கண்டிப்பாக கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஆஸ்திரேலியாவிலேருந்து வர்த்தக சுதந்திரத்தை எடுத்திருக்கோம். அயர்லாந்துலேருந்து அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் எடுத்திருக்கோம். அமெரிக்காவில் இருந்து என்ன எடுத்திருக்கோம்னா குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம், குடியரசுத் தலைவரை எப்படி பதவி நீக்கம் செய்யலாம் அப்படிங்கிற எடுத்திருக்கோம். இங்கிலாந்துலேருந்து நாடாளுமன்ற செயல்முறைகள் எடுத்திருக்கோம். தென்னாப்பிரிக்காவிலேருந்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு, இது நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். அடுத்து ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து கூடி விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, சட்ட திருத்தம் பண்ணாங்க இல்லைங்களா. அப்போ மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று திருத்தங்கள் முன் வைக்கப்பட்டன. இதை கொடுத்துருக்காங்க, இதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதனுடைய தொடர்ச்சி, அதாவது குடியுரிமை சம்மந்தமாக அடுத்த வீடியோவை போட்டவொடனே எண்டு ஸ்க்ரீனில் வச்சிடறேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.